வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் திருப்பூர்ல இருந்து தாராபுரம் போகிற சாலையில் லெப்ட்ல இருக்க ஒரு மண்பாண்ட கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து இந்த மண்பாண்ட பொருளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. இது யாரு வரையும் இப்போ போட்டிருக்காங்களா இல்லைங்கிறது தெரியல. இப்போ நம்ம இருக்கிற இடத்த இந்த கடையை அறிமுகப்படுத்துறோம். திருப்பூர்ல தாராபுரம் சாலையில பழைய பஸ் வந்து திரும்பிச்சுன்னா தாராபுரம் போகிறதுக்கான ரைட் சைடு போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது. வாங்க, இந்த கடையில் இருக்கிற இந்த கடைக்கார அக்காவை வந்து கேட்போம், என்னென்ன பொருள் விற்கிறாங்க, அதை எப்படி தெரியாங்கிறத வாங்க பார்ப்போம். அக்கா சொல்லுங்க, நீங்க இந்த கடை எத்தனை வருஷமா அந்த இடத்துல போட்டிருக்கீங்க?
எங்கள் மாமனார் எல்லா பொருளும் இருக்குதுங்க.
உங்க கடையில என்னென்ன பொருள் விற்கிறீங்க?
நாங்கள் 40 வருஷம் எங்கள் மாமனார் வியாபாரம் பண்ணுறோங்க.
சரி சரி,
ஆனால் எல்லாம் வியாபாரம் இப்போ கம்மியாயிருச்சுங்க. ஆனால் வாங்குற பக்கம்லாம் விலை ஏச்சுங்க. இங்கே வந்தால் மக்கள் வந்து கம்மி விலைக்கு கேட்குறாங்க.
கம்மி விலைக்கு கேட்குறாங்க.
ஆமாம்,
நீங்க என்னென்ன ஐட்டம் இங்கே வச்சிருக்கீங்க?
எல்லாமே மீன் சட்டிங்க, வடை சட்டி எல்லாமே இருக்குது.
ஓ, இது மீன் சட்டி.
பானைங்க, குருவி சப்புங்க, கும்பாபிஷேகத்துக்கு எல்லா விளக்கு எல்லாமே வச்சுருக்காங்க.
ஆ சரி சரிங்க. சரி சரிங்க.
அடுப்பு, பானை, ட்ரம்முங்க,
சரி சரிங்க. அது அந்த பக்கம் இருக்கிறது வந்து தண்ணி, வெயில் காலத்துக்கு வந்து தண்ணி வச்சுக்கலாம்.
தண்ணி பானைங்க. ஆமாங்க,
ஆ சரி சரிங்க.
எல்லா பொருளும் இருக்குது.
இது நீங்கள் எத்தனை வருஷமாக்கா பண்ணுறீங்க? இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
இது வந்து எங்கள் மாமனார் காலத்தில் 40 வருஷமாக கடை வச்சுருக்கோம்.
சரி, இது இதே ஊர் தான்,
ஆமாங்க, சந்தையிலே வீடுங்க.
திருப்பூரே தான்.
ஆமாம்,
நீங்களே உற்பத்தி பண்ணி பண்ணுறீங்களா இல்லை வந்து வாங்கி தான் பண்ணுறீங்க?
எல்லாம் வாங்கித்தான் விற்கிறோங்க. ஆமாங்க, மதுரை மானாமதுரையிலேருந்து வருதுங்க, கேரளாலேருந்து வருதுங்க,
கேரளா மாநிலத்துலாம் வருது.
அங்கேருந்து வருது, தருமபுரிலேருந்து வருதுங்க.
ஓ,
ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு ஊர்லேருந்து வருதுங்க.
உங்களுக்கு உள்ள வருமானத்துக்கு போதியதாக அது கிடைக்குதுங்களா?
எதாவது ஆமாம், ஒவ்வொரு நாளைக்கு வியாபாரம் போகும்.
கிடைக்குங்க. சீசன் டைம் தான் ஆகுது.
ஆமாங்க, இந்த வருஷம் சீசன் டைமே வியாபாரம் இல்லைங்க. போன வருஷமெல்லாம் நல்லா வியாபாரம் ஆச்சுங்க.
சரி சரி.
இந்த வருஷம்லாம் வியாபாரம் இல்லைங்க. எல்லாம் பானையெல்லாம் அப்படியே கிடக்கு.
இது வந்து குருவி இது வச்சுக்கிற மாதிரி, குருவி வச்சுக்கிறது.
லப்பஸ் குருவி வைக்கிறாங்க. ஆமாம்,
இது வந்து தண்ணி கேனு.
அது வாட்டர் can.
இது பாருங்க, மண்பாண்டத்துல வந்து தண்ணி கேன் வச்சுருக்காங்க. நல்லா ஊற்றி வச்சு நல்லா ஒரு அமைப்பாக தான் பண்ணியிருக்காங்க. கேன் வந்து அங்கேயும் அதே மாதிரி தண்ணி கேன் இருக்குது. ஜக்கு மாதிரி இருக்குது இல்லைங்களாக்கா?
ஆமாம், எல்லாமே இருக்கு.
இது வந்து ஜக்கு பாருங்க, ஜக்கு இது நல்லா இருக்குங்க. யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்கக்கா, வேற என்னக்கா? நன்றிங்கக்கா.
அவ்வளோதானே.